வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். குட்டீஸ், நீங்கள் எல்லாரும் இரண்டாம் வகுப்புலேருந்து மூன்றாம் வகுப்புக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? சரிம்மா, வாங்க. இன்னைக்கு நம்ம பாடம் 1ல் தமிழ் அமுது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? புஸ்தகத்தில் பக்கம் 1 எடுத்துக்கோங்க. கை வைங்க பார்க்கலாம். நான் சொல்கிறத நான் வாசிக்கிறப்ப நீங்கள் அந்த வரிகளில் கை வச்சுட்டே வரணும், சரிங்களா? தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் அம்மா ஒரு செடி வைக்கிறாங்க. செடி வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க? கொல்லை பக்கம் போயிட்டு மண்ணை குழி பறிப்பாங்களா? குழி நல்லா பறித்து செடியை வச்சு தண்ணி ஊற்றுவாங்களா? வெரி குட், கரெக்டாக சொன்னேன். அப்போ நம்ம குழி கொஞ்சமாக தோண்டி செடி வச்சிடுறோம். ஆனால் தோண்டிக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண்ணுக்குள்ளேருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? தண்ணி வந்துடும் இல்லைங்களா? தண்ணி வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே. எப்படி மண்ணை தோன்றப்ப உள்ளிருந்து நீர் வருகின்றதோ, பூமிக்கடியிலிருந்து நீர் வருகின்றதோ, அதே மாதிரி எனக்கு எப்பெல்லாம் எனக்கு தேவைப்படுதோ அப்ப எல்லாம் எனக்கு யார் வந்து கை கொடுக்குறா? இந்த தமிழ் தான் எனக்கு தமிழ் வந்து கை கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த பாடலினுடைய ஆசிரியர் சொல்கிறாரு. அடுத்த வரிகள் பாருங்க. வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே அப்படின்னா தேவைப்படும் பொழுதெல்லாம். இப்போ எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ நான் சாப்பிடணும், அப்போ எனக்கு ஏதாவது சாப்பிட வேணும் இல்லையா? அந்த மாதிரி தான் தேவைப்படும் நேரத்தில் எனக்கு அளவுக்கு அதிகமாகவே சாப்பாடு கிடைக்கிற மாதிரி இந்த தமிழ் என்ன பண்ணுதான், நமக்கு எப்பெல்லாம் என்ன தேவையோ அப்பெல்லாம் அதிலிருந்து நமக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். நித்திலம் அப்படின்னா முத்து, முத்து மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம தமிழ்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த பாடலினுடைய ஆசிரியர் சொல்கிறாரு. அடுத்ததாக பாருங்க. உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லையம்மா. கவிஞர் கண்ணதாசனுடைய பாடலுங்க. ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். குட்டீஸ், உலகில் என்கிட்ட என்ன இல்லையா? என்னை காப்பாற்ற, இந்த உலகத்தில் என்னை காப்பாற்ற என்கிட்ட காசு கிடையாது, பணம் கிடையாது, நகை இல்லை, சரிங்களா? பொண்ணுன்னா நகை இல்லை, பொருள்னா வீடு இல்லை, எனக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நான் எல்லாமா நினச்சி யாரை நினச்சிட்ருக்கேன்? இந்த தமிழை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அப்படின்னு இந்த நம்ம தமிழ் மொழியினுடைய பெருமையை கவிஞர் கண்ணதாசன் சொல்கிறாரு. சரிங்களா? தோண்டுகின்ற பொழுதெல்லாம் நீர் எப்படி ஊற்றாக ஊற்றி வருகின்றதோ அதே மாதிரி எனக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் விளைகின்ற முத்து மாதிரி எனக்கு என்ன தேவையோ அது உன்கிட்ட இருந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் என்னை காப்பாற்ற இந்த உலகத்தில் என்கிட்ட என் கையில் பணமோ காசோ நகையோ வீடோ எதுவுமே கிடையாதுமா. தமிழ் நீ மட்டும்தாம்மா இருக்க, தமிழம்மா நீ மட்டும்தாம்மா இருக்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலினுடைய ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன் சொல்கிறாருமா. சரிங்களா? இந்த பாட்டை ஒரு தடவை நான் வாசிக்கவா? நீங்களும் சொல்லுங்கள். தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லையம்மா. ஆசிரியர் யாரு? கவிஞர் கண்ணதாசன்.